அனைவருக்கும் அறிவியல் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது பிர்லா கோளரங்கம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு தியேட்டர் த்ரீ டி வடிவில் அமைக்கப்பட்டிருக்குது. ஒன்பது கோள்கள் பற்றிய அந்த நிகழ்வை இதில் அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த மாதிரி ஸ்பெசிமென் வச்சுருந்தாங்க. அதில் அந்த உயிரினங்களுடைய தலை, வால், இதயம், உள்ளுறுப்புகள் எல்லாத்தையும் வந்து ஸ்பெசிமனாக வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஆமை. ஆமையுடைய இதயம், அது இது மீன், மீனுடைய தலை, இதயம், உடல் உறுப்பு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்பெசிமனாக போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நண்டு. நண்டு இது வந்து விரால் அப்படின்னு சொல்லக்கூடியது. நண்டுடைய இதயம், நண்டுடைய கால்கள், முன்புற தோற்றம், பின்புற தோற்றம் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. நீங்கள் வந்து மாணவர்கள், அதாவது மாணவர்கள் விடுங்க, வீட்டில் இருக்க பசங்க, இது பார்த்திங்கன்னா பாம்பு, பாம்புடைய இது முதலை, முதலையுடைய இதயம், முதலையுடைய வயிற்றுப்பகுதி, இதயத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே வயிற்று பகுதி ஜீரண மண்டலத்தை காமிச்சிருக்காங்க, தலையை காமிச்சாங்க, கல்லீரல் எல்லாமே வந்து ரேக் வைஸ் தான் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. இது மீனுடைய உடல் உள்ளுறுப்புகள், தலை அதெல்லாம் காட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்கு காட்டணுன்னா பசங்களுக்கு அப்போ தான் படிக்கணுன்ற ஆர்வம் ஏற்படும். இந்த சம்மரில் வந்து நீங்கள் போய் கண்ட இடங்கள படங்கள் அது மாதிரி காட்டினீங்கன்னா அவங்களுக்கு அறிவு வளராது. இந்த மாதிரி பிர்லா கோளரங்கத்துக்கு போய் இந்த இடத்த போய் ஒவ்வொரு அருங்காட்சியகத்தையும் அவங்களுக்கு காமிக்கும் பொழுது, அதை பாடத்தை படிக்கும்பொழுது அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அவங்களும் கொஞ்சம் ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டு சப்ஜெக்டில் நல்ல மதிப்பெண்ணும் கூடும். நம்ம வந்து மெரிலி போயிட்டு படம் ஜாலியாக இருக்கிறது அந்த மாதிரியான விஷயங்களை காமிக்கிறத விடாமல் சினிமா தேட்டர்னு போகாமல் இந்த மாதிரி போனீங்கன்னா வந்து நல்ல அறிவும் வளரும், மாணவர்கள் ஆர்வமும் கூடும். பிற்காலத்தில் அவர்களும் ஒரு விஞ்ஞானியாக வருவா வர்றதுக்கான வாய்ப்பு அதே மாதிரி. இவர் சாலமன் விக்டர், இவர் தான் இந்த இதை உருவாக்குனார். ஸோ இந்த மாதிரி அறிஞர் அறிவியல் அறிஞர்கள்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. கோள்கள் இயக்கம் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற விவரம்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. இந்த சிப்பிகள்லாம் எத்தனை வகை இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஆச்சரியப்படுவீங்க. ஹியூமன் பார்ட்னா என்ன, அதுக்குள்ளே எப்படி இருக்குது. சின்ன குழந்தைங்கள கூட கூப்பிட்டு வரலாம். அவங்களுக்கு இதயம்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அவங்கள கூப்பிட்டு வந்து இதை காமிச்சிங்கன்னா அவங்க ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க.
ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் விளக்கி சொன்னீங்கன்னா அவங்க ரொம்பவே ஆச்சரியப்படுவாங்க. இதெல்லாம் இந்த மாதிரியான உயிரினங்கள் இப்போலாம் இருக்குதா இல்லையான்னு தெரில. ஆக்சுவலாக இது எதுக்காக பண்ணுறாங்கன்னா, அழி அழிந்து விட்ட உயிரினங்களை பாதுகாத்து அடுத்த தலைமுறை காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்பெசிமென் வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட், திமிங்கலத்தினுடைய ஹார்ட்டு. இது வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. ஒரு குழந்தையோட உடல் உறுப்புகள். அதெல்லாம் ஒன்றும் ஆச்சரியமாக, இது எப்படி செஞ்சாங்க? இந்த மாதிரி ஒரு அற்புதமான படைப்புகள் உயிரினங்களை காட்சிப்படுத்தி வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது தான் நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இதெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பீங்க. தயவு செஞ்சு இந்த விடுமுறையை வீட்டிலே கொண்டாடாமல் சென்னையில் போயிட்டு பிர்லா கோளரங்கத்தில் போயிட்டு இதெல்லாம் உங்கள் பசங்களுக்கு காட்டுங்க. அவங்களுக்கு அறிவியல் மனப்பான்மை ஏற்படுத்துங்கன்னு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.